வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குலதெய்வ வழிபாடு, அதாவது குலதெய்வ வழிபாடை எப்படி செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படின்றத காஞ்சி பெரியவர் நமக்கு சொல்லியிருக்காரு. அதனுடைய அவசியம், அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா இப்ப பார்க்கலாம்.
வணக்கம், திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கு நம்ம பேச போகிறது குலதெய்வ வழிபாடு பற்றி தான் பேச போகிறோம். குலதெய்வ வழிபாடு பற்றி நம்ம பெரியவங்க, முன்னோர்கள் அது எவ்வளோ நமக்கு வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு விஷயம்ன்ட்டு நிறைய சொல்லியிருக்காங்க. காஞ்சி பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த கடவுளை நம்ம வணங்கினாலும் எந்த வழிபாடு செய்தாலும் குலதெய்வ வழிபாடு செய்தால்தான் அது நிறைவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்படி இல்லைன்னா, குலதெய்வ வழிபாடு செய்யலைன்னா அது ஓட்டை பானையில் தண்ணீர் ஊற்றிய மாதிரிங்கிறது தான் அவருடைய வாக்கு. அப்போ இதுலேருந்தே நமக்கு தெரியுது இல்லைங்களா எவ்வளோ முக்கியம்ன்ட்டு. ஸோ அதை பற்றி நம்ம நேயர்கள்கிட்ட நம்ம தகவல்களை நம்ம பகிர்ந்துக்கலாம். அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம இதில் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் குலதெய்வங்கள் எங்கே இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம சொல்லலாம்.
பார்க்கலாம்.
அதாவது குலதெய்வங்கிறது கண்டிப்பாக நம்ம யாருமே இப்போ பிறந்த ஊர்லேயோ, நம்ம எல்லாரும் வளர்ந்த, நம்ம முன்னோர்கள் வளர்ந்த ஊர்லேயோ வாழ்ந்த ஊர்லேயோ இல்லை. நம்ம பிழைப்புக்காக, நம்முடைய சம்பாத்தியத்துக்காக நம்ம வேறு வேறு ஊர்களுக்கு, வேறு வேறு நாடுகளுக்கு போயிட்டோம் இல்லையா? ஆனால் எங்கே இருந்தாலும் நம்ம குலதெய்வ வழிபாடு நம்ம மறக்கக்கூடாது.
ஆமாம்.
அதாவது குலதெய்வம்னா எப்படி இருப்பாங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவங்கவுங்க குடும்பத்துக்குன்னு சொல்லி குலதெய்வம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்.
குலதெய்வங்கிறது முன்னோர்களாக இருக்கலாம், கிராம கோயில்களில் இருக்கும் தெய்வங்களாக இருக்கலாம், மலை மேல் குடியிருக்கும் தெய்வங்கள்,
திருப்பதி வெங்கடாஜலபதி, முருகன், அந்த மாதிரி தெய்வங்கள்.
ஆமாம், அந்த மாதிரி தெய்வங்கள் நிறைய பேருக்கு குலதெய்வங்களாக இருப்பாங்க. அப்புறம் பெண் தெய்வங்கள், பராசக்தி, அம்மன், அந்த மாதிரி குலதெய்வங்களாக இருப்பாங்க, மாரியம்மன் அந்த மாதிரி. அப்புறம் கன்னி தெய்வங்கள், ரொம்ப காலத்துக்கு முன்னால் குடும்பத்தில் இருந்த ஒரு முன்னோர் கன்னி தெய்வங்கள்லாம் வழிபடுவாங்க. இது எல்லா விவரங்களையுமே கண்டிப்பாக வழி வழியாக சொல்லி தந்திருப்பாங்க. அப்படி தெரியலன்னா தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் உங்கள் உறவினர்கள், முன்னோர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அவசியம். எப்படி வழிபடணுங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த வைக்கக்கூடிய படையல்கள், அவங்களுக்கு செய்யக்கூடிய நைவேத்தியங்கள், சாற்றக்கூடிய புடவையின் நிறங்கள் எல்லாமே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வித்தியாசப்படும். அதை தயவு செஞ்சு உங்கள் வயதான முன்னோர்கள், வயதான உறவினர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடிக்கடி பேசுங்க குலதெய்வத்தை பற்றி முன்னோர்கள்ட்டையும் உங்களை விட வயசுல பெரியவங்கள்ட்டையும் அடிக்கடி கலந்து உரையாடணும்.
உரையாடுங்க கண்டிப்பாக. நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரி.
இது குலதெய்வத்தை, இது இந்த மாதிரி எந்த குலதெய்வம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த குலதெய்வத்தை தினமும் நினைங்க. குலதெய்வத்தை வந்து வருஷத்துக்கு ஒருக்காதான் இல்லை, தினமும் நினைங்க.
தினமும் வந்து சாமி கும்பிட்றப்ப முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு, அப்புறம் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தையும் கும்பிட்டுட்டு, குல தெய்வத்தை ஒரு 5 செகண்ட் கூட நினைங்க போதும். அதை தவறாம செய்யுங்க. அப்பதான் வந்து நிறை குடம்னு சொல்றாரு நம்ம காஞ்சி பெரியவர். வந்து குல தெய்வத்தை வணங்கினா தான் அது வந்து நிறை குடம் அப்படின்னு சொல்றாரு.
கரெக்டு. ஸோ நம்ம வந்து எப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம இப்போ நம்ம வீட்டில் வந்து ஹோமம் செய்கிறப்போ அந்த நடத்தி வைக்கிறவர்
என்ன சொல்லுவாங்க தெரியுமா? முதல்ல எடுத்த உடனே ஓம் கணேசாய நமக, அப்புறம் இஷ்ட தேவதாய நமக, அது சொல்லிட்டு குல தேவதாய நமக அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க.
ஏன்னா அந்த பூஜை, அந்த ஹோமம் வந்து அதுக்கு நம்ம என்ன பலனை எதிர்பார்த்து செய்கிறோமோ அதுக்கு குலதெய்வத்தின் கருணை பரிபூரணமாக வேணும், குலதெய்வதையின் அருட்கடாட்சம் வேணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏதாவது நீங்கள் உங்களுக்கு ஒரு காரியம் ஆரம்பித்து ஒரு அது தடைகள் ஏற்படுது, அது முடிக்காமல் நீண்டுக்கிட்டே போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் போய் உறவினர்கள்ட்ட பெரியவங்ககிட்ட போய் கேட்பீங்க, எனக்கு இப்படி நான் ஒரு காரியம் கல்யாணமேன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்கேன் தடங்களாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஜோதிடர்கிட்ட போய் கேட்குறீங்க அப்படின்னா 2 கேள்விகள் வரும். ஒன்று வந்து
என்ன சொல்லுவாங்கன்னா, குலதெய்வத்தை ரெகுலரா வணங்குறீங்களான்னு கேட்பாங்க.
கண்டிப்பாக அது ஒன்று கேட்பாங்க.
அடுத்தது வந்து முன்னோர்களை வந்து நினைக்கிறீங்களா, வணங்குறீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம், இந்த 2 விஷயம் வந்து சரியானபடி செய்தால்தான் தடைகள் விலகும், முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது பித்ருக்கள் வழிபாடும் சரியான முறையில் செய்யணும். குல தெய்வத்துக்கு ஏதாவது காணிக்கையோ வேண்டுதலோ இருந்துச்சுன்னா அதை சரியான முறையில் நிறைவேற்றிடணும். நம்ம வேண்டுதல் காணிக்கைங்கிறது ஒரு பக்கம், எப்போவுமே நினச்சி வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வழிபடணுங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து எல்லாருமே கடைப்பிடிக்கணும். நம்ம வந்து குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்ம முன்னேற்றத்துக்கு ரொம்ப அவசியம்.
அவசியம்.
அதுதான் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தினம் நினைக்கிறோம் விளக்கு முன்னால். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, விளக்கு முன்னால் சாமி கும்பிட்றப்போ கணேசாய நமகன் கும்பிட்டுட்டு குலதெய்வத்தை நினச்சி வணங்குறதுக்கு சில நொடிகள் போதும். அதை எல்லாருமே நம்ம தினமும் செய்கிறது நம்ம முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். இது தவிர வருடா வருடம் போய் குலதெய்வத்தை வணங்குற ஒரு முறை இருக்கு இல்லையா, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது எப்படி வருஷா வருஷம் போவாங்கன்னா, சில குலதெய்வத்தை வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு போய் வணங்குறத வந்து பல குடும்பங்கள் வந்து பழக்க வழக்கத்துல கொண்டு வந்திருக்காங்க.
சரி.
சில குலதெய்வத்தை எப்போ கும்பிடுறாங்கன்னா பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு கும்பிடுவாங்க.
ஓ, அதாவது வருஷத்துல இந்த 2 நாள் வந்து குலதெய்வ வழிபாடு அனைவரும் பங்காளிகள் தாயாதிகள் சேர்ந்து வணங்குறதுக்கு உகந்த நாட்கள் இவை.
உகந்த நாட்கள்.
ரொம்ப அருமையாக இருக்குது. குலதெய்வத்தை பற்றி, குலதெய்வ வழிபாடு பற்றி இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு ஆரம்பமாக நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்க போகிறோம். அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம இன்னும் நிறைய சொல்லுவோம். இதில் சொன்ன மாதிரி இப்போலேருந்தே எல்லாரும் குலதெய்வத்தை தினம் நினைக்க ஆரம்பிச்சிருவோம். மனசில் நினைப்போம். நம்ம மனசில் நினைக்காதப்பவே நமக்கு எல்லா நல்லதையும் கொடுத்து நம்மை காத்து கொண்டிருக்கும் தெய்வம் வந்து நம்ம நினைக்கிறப்போ இன்னும் அன்போடு நம்மை அரவணைத்து நம்மை காக்குங்கிறது நம்ம எல்லாருமே உணர்வோம். அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வரக்கூடிய வீடியோக்களில் குலதெய்வ வழிபாடு பற்றி இன்னும் நிறைய தகவல்களை நம்ம நேயர்களோட நம்ம பகிர்ந்துக்குவோம். நன்றி, வணக்கம்.